2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் அதன் 7வது வசனம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியே கொடுத்திருக்கிறார்.
ஆண்டவர் நமக்கு கொடுத்தது என்ன, ஆண்டவர் நமக்கு கொடுக்காதது என்ன, இது ரெண்டையும் நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன கொடுக்கல தெரியுமா? ஆண்டவர் நமக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை. ஆனா இன்னைக்கு எல்லாரும் பயந்து கொண்டே தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு காரியத்துக்கு பயந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பயத்தை பிசாசானவன் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் வியாதியை கொடுத்து பயமுறுத்துறான், கடனை கொடுத்து பயமுறுத்துறான். வீட்டுக்குள்ள பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னா அவ்வளோதான், நம்முடைய சந்தோஷமே திருடு போயிருச்சு. பயம் வரும், ஆனால் நம்ம அதுக்கு இடம் கொடுத்து உட்கார வைக்கக்கூடாது. அதை விரட்டி விட்டுறணும். எப்படி விரட்டி விடணும்னு கேட்டிங்கன்னா, தேவனுடைய பலத்தில் நீங்கள் நின்னீங்கன்னா பயத்தின் ஆவி உங்களை விட்டு என்ன செஞ்சிடும்? போயிடும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆகவே தான் கர்த்தர் பலமுள்ள ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு ஆண்டவர் பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறான்னு கம்பு எடுத்துட்டு பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு போகக்கூடாது. அதுக்காக ஆண்டவர் பலமுள்ள ஆவியை கொடுக்கல. மாமியாரை பார்த்து நான் கேள்வி கேட்கக்கூடாது, அதுக்காக ஆண்டவர் பலமுள்ள ஆவியை கொடுக்கல. ஆண்டவர் எதற்கு அந்த பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாருன்னு நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னா, பிசாசை ஜெயிப்பதற்காக. அல்லேலூயா. சத்துருவை ஜெயிப்பதற்காக தான் இந்த பலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, நம்ம வாசிக்கலாம். லூக்கா 10வது அதிகாரம் 19வது வசனம். லூக்கா 10:19.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்
சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்.
சத்துருவினுடைய
பாத்தீங்களா? சத்துருவினுடைய சத்துருவன்ட்ட இருக்கிற சகல வல்லமை, உங்களுக்கு செய்வனை பண்ணாலும் சரி, உங்களுக்கு மாந்திரிகம் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு விரோதமாக எழும்புனாலும் சரி, வேலையை எடுத்தாலும் சரி, எந்த மூலமாக அவன் உங்களுக்கு செயல்பட்டாலும் அவனுடைய சகல வல்லமைகளையும் அந்த வல்லமையை நம்ம என்ன செய்ய போகிறோம்?
சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும்.
அவன் நமக்கு விரோதமாக வருவான். ஆனால் மேற்கொள்றது யாரு? மீதியானர்கள் வந்தார்கள் இஸ்ரவேலருக்கு விரோதமாக, வெட்டுக்கிளிகளைப் போல திரளாய் வந்திருந்தார்கள். ஆனா இஸ்ரவேல் கொஞ்சம் பேர் தான் பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனா யார் யாரை மேற்கொண்டது? இஸ்ரவேலர்கள் தான் மீதியானரை மேற்கொண்டார்கள். எந்த பலத்தில் மேற்கொண்டார்கள் தெரியுமா? தேவன் கொடுத்த பலன். அல்லேலூயா. பயந்து கொண்டிருக்கிற கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே. இன்னைக்கு கூட உங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா மனுஷர்களும் உங்களை விட பெரியவங்களா இருப்பாங்க. பாஸ்டர், எனக்கு விரோதமா இருக்கிறது யாரு தெரியுமா? அவங்க பாஸ்டர், இவங்க பாஸ்டர். எனக்கு எவ்வளோ தேவை இருக்கு தெரியுமா? எனக்கு எவ்வளோ கடன் இருக்கு தெரியுமா? என் பிரச்சனை எவ்வளோ பெருசு தெரியுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்க வியாதி எவ்வளோ பெருசுன்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா மேற்கொள்ள போறது வியாதியோ கடனோ மனுஷனோ அல்ல, நீங்க தான்.
ஒரு ஆமேனே காணோம், எல்லாம் காணாமல் போயிட்டீங்களா? அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை எப்பொழுது கேட்டாலும் நம்ம எப்படி கேட்கணும் தெரியுமா? வாஞ்சையோட கேட்கணும். ஆமேன் சொல்றதுல எப்படா கேப் கிடைக்கும்னு இருக்கணும். ஒரு இடத்துக்கெல்லாம் போனால் சில அம்மாமார்கள் என்னை பிரசங்கமே பண்ண விட மாட்டாங்க. காலு கீழே உட்காந்துட்டு ஆமேன் அல்லேலூயா, இதில் கொஞ்சம் அந்நிய பாஷையில் நிறைஞ்சு வர ரீகாபா ராபா ருத்ரியம்பாங்க. நான் நிறுத்திடுவேன் அவங்கள. ஆனால் இங்கே இருக்கிறவங்க பூரா எப்படி உட்காந்துருக்கீங்க தெரியுமா? ஏதோ ராட்டனத்தை பார்க்க வந்த மாதிரி, நான் தாங்க உங்களுக்கு குரலி வித்தெல்லாம் காட்டுற மாதிரி, ஓ பாவமாக இருக்குது இவரை பார்த்தா இந்த கற்று கத்துறாரு அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அப்படி இருக்காதீங்க. இது தேவனுடைய வார்த்தை. அவர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, ஸ்டெல்லா உனக்குள்ள நான் பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறேன். ஆமேன் அப்படின்னு சொன்னால் அந்த பலமுள்ள ஆவியை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு நான் அதை உணர்றேன் ஆண்டவரே. இந்த நாள்ல இருந்து அதை பயன்படுத்த போகிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் பேசும்போது நம்ம ரீப்ளே இதுதான். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், மஞ்சு எங்கம்மா இருக்கிற, எங்கம்மா போயிட்டு வர, மஞ்சு ஹலோ அப்படிம்பேன். சொல்லி தொலைங்க. ஸோ நம்ம கேட்குற அந்த விதங்கள் இருக்குது பாருங்க, ரீப்ளை பண்ணுற விதங்கள் இருக்குல்ல, அது பேசுகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ரீப்ளை சொல்லுங்க ஆண்டவரே சொல்லுங்க, அப்படி இருக்காதீங்க. ஆண்டவரே உங்கள் வார்த்தைக்காக காத்திருக்கிற ஆண்டவரே. ஆண்டவர் சொல்ற, நீ தான்பா மேற்கொள்ள போகிறாய், நீ தான் ஜெயிக்க போகிறாய், உன்னை எவனும் மேற்கொள்ள முடியாது, ஏன்னா நீ என்னுடைய பிள்ளை. அல்லேலூயா. சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை சொல்லுமா,
உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறேன்.
ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
ஒன்றும் உங்களை என்ன செய்யாது? சேதப்படுத்த மாட்டாது. அல்லேலூயா. ரெபேக்காக்கா ஏதாவது சேதம் இருக்கா உங்க வாழ்க்கையில்? சேதமே இல்லை. ஆனால் பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனை கூட உங்களை சேதப்படுத்த மாட்டாது. மனோக்கா கடந்து வந்த பாதையில் ஏதாவது சேதப்படுத்தியிருக்காக்கா? எதுவுமே சேதப்படுத்தலை. குயின் ஒன் ஏதாவது சேதப்படுத்தியிருக்கா? ஏன்னா நீங்களாம் தேவனுடைய பிள்ளைகள், உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது. பிசாசால உங்களை பயமுறுத்த மட்டும்தான் முடியும். ஆனால் உங்களை அவனால் மேற்கொள்ள முடியாது, உங்களை தொடக்கூட அவனால் முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, உங்ககிட்ட இதை கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்கிறேன். பேய் படம் பார்க்குறோம் நம்ம எல்லாரும் உட்காந்து, சரிங்களா? அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்தோன்னா நம்ம ஒரு பயம் வருதா இல்லையா? திடீர்னு ஒரு கை அங்கிட்டிருந்து வருது, ஓ மெல்ல வருதுன்னு நினைக்கும், டமார் அப்படின்னு உள்ள உள்ள என்ட்ரன்ஸ் ஆகுது. அப்போ நம்ம என்ன செஞ்சிடறோம்? எம்மா அப்படின்னு பயந்துடுறோம். பேய் என்ன உள்ளையா வந்துச்சு வீட்டுக்குள்ளே? நமக்கு முன்னாடியா வந்து நின்றுச்சு? கட்டில் படுத்திருக்கிறான் ஒருத்தன், அவன் காலை பிடிச்சி இழுக்குது, போர்வையை பிடிச்சி இழுக்குது. நைட்டு நம்ம படுத்திருக்கும் போது நமக்கு அந்த ஞாபகம் வருது, நம்ம காலையும் பிடிச்சி இழுக்குமோ, போர்வையும் இழுக்குமோ, எங்கே அந்த பைபிளை காணோமே, பைபிளை வேறு நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தான் தேடுறவங்களா இருக்கோம். ஏம்மா பைபிள் பார்த்தியா? பைபிளா அந்த ரிமோட்டுக்கு கீழே இருக்கும், போய் எடுத்து பார்த்துக்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் பைபிளை தேடி கொண்டு வந்து ஆண்டவரே இந்த இரவு நேரத்தில் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம படுத்திருக்கோம்.
இந்த உண்மையில பிசாசு எங்க பார்த்தோம்? டிவியில தான் பார்த்தோம், நேரில் பார்க்கல. ஆனால் நமக்குள்ள என்ன வந்துருச்சு? இதே மாதிரி தான் பிசாசால நேரில் வந்து உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, ஆனால் பயத்தை உருவாக்குவான். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னா, நம்மளை பயமுறுத்துறதுக்காக நிறைய காரியங்கள் நடக்கும், ஆனால் ஒன்றும் உங்களை மேற்கொள்ள முடியாது. இவங்க பயந்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, கிதியோனே நீ எழுந்தா போதும்டா, நீ அந்த இடத்துல போய் நின்னா போதும், அங்க தீவட்டியை தூக்கி காமிச்சா போதும், எக்காலத்தை ஊதுனா போதும், பானையை உடைச்சா போதும், யுத்தம் நான் உனக்காக பண்ணுகிறேன். நீ ஆலயத்துக்கு வந்தா போதும், அவருடைய வார்த்தையை கேட்டா போதும், அந்த வார்த்தையின் மேல விசுவாசம் வச்சா போதும், உனக்காக நான் யுத்தம் பண்ணுகிறேன். இப்ப பிசாசுக்கு என்ன தெரியும் தெரியுமா? நீங்க வார்த்தையை விசுவாசிச்சிட்டீங்கன்னா, தேவனுடைய ஆலயத்துக்கு வந்துட்டீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தை மேல நம்பிக்கை வச்சிட்டீங்கன்னா அவனை ஜெயிச்சிருவீங்கன்னு தெரியும். அதனாலேயே அவன் என்ன பண்ணுவான்னா, உங்களை அந்த ஆண்டவருடைய காரியத்தில் மட்டும் நிற்க விடாம, குடும்ப ஜெபம் பண்ண விட மாட்டான், வார்த்தையை கேட்டு அதை மறுபடியும் தியானிக்க விட மாட்டான், தேவனுடைய வார்த்தையில நிலை நிற்கவே அவன் விட மாட்டான். இங்கே தான் உங்களுக்கும் அவனுக்கும் போராட்டம் நடக்குது. அல்லேலூயா. உங்களுக்கு அவனுக்கு எங்க போராட்டம் நடக்குது தெரியுமா? ஜெபிக்கவே முடியல பாஸ்டர், அதுதான் போராட்டம். ஆண்டவருடைய பிரசங்கத்தை எனக்கெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்கும். நிறைய பேர் வாஞ்சையாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்கவே மாட்டாங்க. அவங்க கேட்டுட்டா விடுதலை. பிசாசு அசட்டை பண்ண வைக்கிறான். அந்த வார்த்தையை நம்ம அங்கே வாசிச்சோம்ல அப்போஸ்தலர்கள் போன வாரம், அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவனுடைய வார்த்தையை கேட்டப்போ அவங்களுக்குள்ள இருக்க அசுத்தாவியெல்லாம் போச்சு, அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாச்சுன்னு வாசிக்கிறோம்ல. அப்போ ஒருமனமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்க விட மாட்டான், வாஞ்சையோட கேட்க விட மாட்டான். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், சாத்தானை ஜெயிச்சா ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவாய். ஆண்டவர் சொல்லிக்க, நீ பயப்படாமல் இருந்தால் தான் உனக்கு நான் அற்புதம் செய்ய முடியும். நீ பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு புலம்பிக்கிட்டு திரிஞ்சனா உனக்கு நான் அற்புதம் செய்ய முடியாது. ஏன்னா உனக்குள்ள இருக்கிற அதிகாரம் தான் அந்த வல்லமையை சுதந்திரித்து கொள்ள உதவி செய்யும். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. பெரும்பாடுள்ள ஸ்திரீ அந்த ஆண்டவருடைய வஸ்திரத்தை வந்து தொடுவதற்கு அவள் எவ்வளவு பிரயாசப்பட்டிருப்பா தெரியுமா? அந்த காலத்தில் பெண்கள் தீட்டுள்ளவர்கள் வீட்டை விட்டையே வெளியில வரக்கூடாது. ஆனா அவளுக்குள்ள ஒரு வைராக்கியம், ஒரு வாஞ்சை, எப்படியாவது ஆண்டவருடைய வஸ்திரத்தையா ஓரத்தையாவது நான் என்ன செஞ்சிருவேன், தொற்றுவேன். இந்த வைராக்கியம்தான் உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு? பலமுள்ள ஆவி. இந்த பலமுள்ள ஆவி எதற்காக? எதற்காக? விசுவாசத்தில் நிற்பதற்காக. அல்லேலூயா. உங்களை பலத்தை தான் கர்த்தர் கொடுப்பார், விசுவாசத்தில் நீங்கள் தான் நிற்கணும்.
புரியுதா? நான் அண்ணால் அக்காவை எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்ருக்கேன். அண்ணால் அக்காவை, ஸ்டெல்லாவை, மஞ்சுவெல்லாம் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்ருக்கேன், வாங்க சாப்பிடன்னு. வந்தவங்களுக்கு ஒரு பக்கெட் பிரியாணியை திறந்து பிரியாணியை வச்சுட்டேன், சிக்கன் பீஸ்லாம் வச்சுட்டேன். பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பாஸ்டர் ஊட்டி விடுங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன செய்வேன்? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். பாஸ்டர் ஊட்டி விட்டுருங்க, இவ்வளோ தூரம் வச்சுட்டீங்க அப்படின்னு அண்ணால் அக்கா கேட்குறாங்க. நான் என்ன சொல்லுவேன்? ஏங்க ஊட்டி விடுறதுக்கு நீங்கள் என்ன குழந்தையா? அப்போ ஆண்டவர் நமக்கு பலத்தை கொடுத்துட்டாரு. இந்த பலத்தோட நீ தான்ப்பா எலும்பி நிற்கணுங்கிறாரு. என்னை எழுப்பி விடுங்க ஆண்டவரே, எழுப்பி விடுங்க ஆண்டவரே. நான் தான் உனக்கு பலன் கொடுத்துட்டேன்ல, வசனத்தை அனுப்பி உன்னை பலப்படுத்தி இருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டவுடனே நீ எலும்பி நிற்கணும். நீ எலும்பி நின்னா சத்துரு புறம் முதுக காட்டிட்டு ஓடி போயிடுவான். அல்லேலூயா. நீங்க எலும்பாம உட்கார்ந்த இடத்துல உட்காந்து எலும்பாம புலம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. அதனாலதான் சாத்தான் உங்க வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறான், உங்க குடும்பத்தை விட்டு போக மாட்டேங்கிறான், உங்க உள்ளத்தை விட்டு அவன் போகவே மாட்டேங்கிறான். அந்த பயத்தின் ஆவிக்கு நீங்க நல்ல சேர் போட்டு உட்கார வச்சுட்டீங்க. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு பலமுள்ள ஆவி எனக்குள்ள வந்துருச்சு. ஆண்டவர் எதற்காக பலமை கொடுத்திருக்கிறாரு தெரியுமா? நம்ம விசுவாசத்துல நிற்கணும். குறைகளே வந்தால் கூட நம்ம பயப்படக்கூடாதுன்னு தான் பலமுள்ள ஆவியை கொடுத்துருக்கிறாரு. நமக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்புனாலும் நம்ம தைரியமாக ஆண்டவர் இருக்கிறாருங்கன்னு நம்ம நிற்கிறதுக்காக தான் பலமுள்ள ஆவியை கொடுத்துருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நீங்கள் இழந்திருந்தா கூட நீங்கள் தேவ பலத்தில் நிற்கணுங்கிறதுக்காக தான் பலமுள்ள ஆவியை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. என்னை பார்த்து அவன் இப்படி நிந்திச்சிட்டான், இனிமே என்னால் இருக்க முடியாது நீங்கள் நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் தேவன் உங்களுக்கு பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா, என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.